இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்பெஷலாக ஒரு க்ரீமியாக ஒரு குருமா பார்க்க போகிறோம். இது நெய் சோறு, சப்பாத்தி, பரோட்டா இப்படி எதுக்கு வேணுமோ சாப்பிட்லாம். ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் குருமா சாப்பிடாதவங்க இந்த குருமாவை ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்லாம். தேங்காய், முந்திரி, பாதாம், க்ரீம் இப்படி எதுவுமே நம்ம இதில் சேர்க்கலை. இது சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக உங்களுக்கு இந்த நெய் சோறுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம வெஜ்ஜு மட்டும்தான் சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த குருமாவை ஒரு தடவை இந்த மாதிரி நெய் சோறுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் பன்னீர் ஒரு அரை லிட்டர் பாலில் பன்னீர் செஞ்சுருக்கிறேன். இது வீட்டிலையே செஞ்ச பன்னீர் தான். உங்களுக்கு பன்னீர் செய்ய தெரியலன்னா வெளியில் கடையில் வாங்கிக்கலாம். ஒரு நூறு கிராம் பன்னீர் எடுத்துக்கோங்க. இந்த பன்னீரை மிக்சியில் நான் சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு அரை கப்பு அளவு தயிர் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஒரு பத்து ரூபா பாக்கெட் தயிர் இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். நம்ம இதுக்கு யூஸ் பண்ணுற தயிர் புளிக்காத தயிராக இருக்குன்னு, அதனால் தயிர் புளிக்காத தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுவும் ஒரு நூறு மில்லி அளவு தயிர் எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம பாதாம், முந்திரி இப்படி எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. காரத்துக்கு பச்சை மிளகா கூட நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இதில் மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதில் வெள்ளை மிளகா இருந்துச்சுனாக்கா இன்னும் நல்லது உங்களுக்கு. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளை எள்ளு எடுத்துருக்கிறேன். கருப்பு எள்ளு எடுத்துக்காதீங்க, வெள்ளை எள்ளு தான் எடுத்துக்கின்னு. இப்போ இதை நல்ல நைஸாக உங்களுக்கு ஒரு க்ரீம் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நான் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கிறேன். நெய் இல்லைனாக்கா பட்டர் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம நெய் நம்ம ஃபஸ்ட்டு கம்மியாக தான் சேர்க்கணும், அதிகமாக சேர்க்க வேணாம். நம்ம அடுத்ததும் நம்ம கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ சேர்க்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா உங்களுக்கு பொரிஞ்சி வாசம் வருன்னு அந்த அளவுக்கு ஜீரகத்தை தீய விடாமல் வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா இது கூட வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறணும் உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்போ தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குருமா. நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கிறதுனால நம்ம இந்த இஞ்சி பூண்டை போட்டு வதக்கும் போது நல்லா படபடண்டு தெரித்து நம்ம கையில் படாது. இப்போ நான் காய்கறி எடுத்து வச்சுருக்கிறேன். காய்கறின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குருமாக்கு நம்ம க்ரீன் கலரில் காய்கறி சேர்க்குறா இருந்தாக்கா இந்த மாதிரி க்ரீன் கலரில் சேருங்க. ஒயிட் கலரில் நம்ம காய் சேர்க்குறதா இருந்தால் மஷ்ரூமு, காலிஃப்ளவர் அந்த மாதிரி சேருங்க. இப்போ இது கூட கேரட்லாம் சேர்த்துறாதீங்க. நான் இப்போ பச்சை பட்டாணி, இது ஃப்ரெஷ்ஷாக உள்ள பச்சை பட்டாணி தான் இது. இதையும் நான் குடமிளகாவையும் சேர்த்துருக்கிறேன். வெங்காயத்தை இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம தக்காளி சேர்க்க போகிறது கிடையாது. இந்த குருமாவோட கலர் நமக்கு கொஞ்சம் கூட சிகப்பு கலர் வரக்கூடாது. அதனால நம்ம தக்காளி இதில் சேர்க்கலை.
இப்போ இதை கொஞ்சம் லேசாக நம்ம வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். லாஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம மல்லி, புதினா இதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே சிம்மில் வச்சுட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. இப்போ இது நல்லா உங்களுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ லேசாக இதை கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு நான்ஸ்டிக் பாத்திரமாக இருந்தால் நமக்கு அடி பிடிக்காது அப்படிங்கிறதுனால இந்த பாத்திரத்தை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த பாத்திரம் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் இதில் கீறல் விழுந்தாலும் இந்த பாத்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டேன். மிக்சிலையும் கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றி இதில் நம்ம சேர்த்துருக்கிற உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதை ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. நம்ம தயிர் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் கொதிக்க விட்டாக்கா உங்களுக்கு அப்படியே திரிஞ்சது மாதிரி அப்படியே வந்துடும். இப்போ அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதை அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு சூப்பராக டேஸ்ட்டாக உங்களுக்கு குருமா உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை உங்களுக்கு இன்னொரு தடவை நம்ம இதில் தாளித்து ஊற்றுன்னு அதுக்காக இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நான் இதில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்கலைனாக்கா நீங்கள் நெய்யையே தாராளமாக ஊற்றிக்கலாம். இப்போ நல்லெண்ணெயில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா போட்டிருக்கிறேன். கரம் மசாலா போட்டு நம்ம தாளித்து இதை ஊற்றும் போது இன்னும் நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். இல்லை பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை இப்படி வாசனையான எந்த பொருளையுமே நீங்கள் சேர்த்து தாளித்து ஊற்றிடாதீங்க. இப்படி தான் இந்த குருமாவை சிம்பிளாக ஒரு கரம் மசாலா மட்டுமே போட்டு நீங்கள் தாளித்து ஊற்றிக்கின்னு இது சின்ன பிள்ளைங்க கூட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக உருளைக்கிழங்கு மட்டுமே போட்டு கூட நீங்கள் இந்த குருமாவை செஞ்சு கொடுக்கலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?